நம்ம சதி விசித்திரமான ஒரு ரூபத்தை கனவுல பார்த்து மிரண்டு போய் எந்திரிச்சாங்க அவங்களோட அலரல் சத்தத்தை கேட்டுட்டு ஒரு அக்கா உள்ள வர அவங்க கிட்ட நடந்த மேட் எல்லாத்தையும் சொல்லி இது எல்லாமே நான் பார்த்த அந்த உருவிய வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு வகையில தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுது இதுக்கு முன்னாடி அது நடந்திருக்கலாம் இல்ல எதிர்காலத்துல நடக்க விருக்கறத கூட நான் கனவா கண்டிருக்கலாம் அதுலயும் குறிப்பா அந்த பெண் பாதி ரூபம் இருக்கு இல்லையா அதோட எனக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறத நான் உணர்ந்தேன் அப்படின்னு எடுத்து சொல்றாங்க ஆனா இது எல்லாம் வெறும் கனவு தான் கனவுக்கும் நிகழ்வுக்கும் சம்பந்தம் இல்ல நீ கொஞ்ச நாளா அப்பாவுக்கு பிடிக்காத ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இருக்க அப்பாவுக்கு பிடிக்கலையே சொல்லிட்டு ஒன்னையே வருத்திக்கிட்டு அந்த தண்டனையை வேற ஏத்துக்கிட்டு இருக்க ரொம்ப சிரமப்பட்டுகிட்டு இருக்க மனதளவுல அழுத்தத்துல இருக்கிற அதனால உனக்கு இந்த கனவுகள் வந்திருக்கலாம் இருக்கலாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல நல்லா சாப்பிட்டு தூங்கு அப்படின்னு ஒரு அட்வைஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஆனா கொடுக்கப்பட்ட அந்த தண்டனையை முடிக்கிற வரை அண்ணம் சாப்பிடக்கூடாது எப்படி சாப்பாடு சாப்பிடக்கூடாதுங்கிறது நம்ம அரசர் போட்ட உத்தரவு சாப்பாடு தான் சாப்பிட கூடாது தண்ணி குடிக்கலாம் பழங்கள் சாப்பிடலாம் அடுத்து பார்த்தா அடுத்த நாள் காலையில தாமரைகளை பறிக்கிறதுக்காக நம்ம சதி கிளம்புற சமயம் வெளியில பார்த்தா அக்கா மருக ரெண்டு பேரும் நிறைய ஆட்களை வேலை ஆட்களை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பல்லக்க கூட ரெடி பண்ணி வச்சிருக்காங்க எதுவும் சொல்லக்கூடாது இவங்களோட ஹெல்ப்னால தான் நீ போகணும் வரணும் இவங்க இல்லாம நீ தனியா காட்டுக்கு நடுவில் போயிட்டு வரது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு அந்த அக்கா மருக ஸ்ட்ரிக்டா சொல்லிட வேற வழி இல்லாம சதியும் அவங்களை கூட்டிக்கிட்டு காட்டுக்குள்ள போறாங்க இதை மேலே மாடியில இருந்து நம்ம அப்பாரு பாக்குறாப்ல பார்த்தாலும் பெருசாக கண்டுக்கல துணைக்கு ஆட்கள் போக கூடாது அப்படின்னு சொல்லல அதே சமயம் இவரு சாப்பிடறதுக்காக சாப்பாடு எடுத்துட்டு வராங்க இவரோட பொண்டாட்டி சாப்பிடலாமே அப்படின்னு சொன்னா இல்ல இல்ல அரசவையில முக்கியமான வேலை இருக்கு எனக்கு சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டு கிளம்புறாரு சரி போயிட்டு வருவீங்கல்ல அப்போ உங்களுக்கு சாப்பாடு பறிக்கலாமே அப்படின்னு சொன்னா இல்ல இல்ல அப்பயும் வேண்டாம்

வச்சீங்களே அந்த சிவலிங்கத்தை உங்ககிட்ட கொடுத்தாரே ஒரு சிற்பி அந்த சிற்பியோட சொந்த பந்தம் நாங்க எங்களை நாடு கடத்தி உத்தரவு போட்டுட்டாரு உங்க அப்பா உங்களுக்கு தாமரை மலர்கள் மீது விஷ்ணுன்னு எழுதக்கூடிய ஒரு லட்சம் தடவை எழுதக்கூடிய தண்டனை எங்களுக்கு நாடு நாடுகடத்தும் தண்டனை அவ்வளவுதான் வித்தியாசம் அப்படின்னு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த சிற்பிகள் கூட்டத்துல இருக்கக்கூடிய சில மகளிர் மட்டும் இந்த பொண்ணை திட்டாங்க ஒன்னால தான் எல்லாமே நீ பண்ண தப்புக்கு நாங்க அனுபவிக்கிறோம் அப்படின்னு திட்ட இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுதுங்க இருந்தாலும் அந்த பெரியவர் அந்த கூட்டத்துல இருந்த லேடிஸ் எல்லாத்தையும் சத்தம் போட்டு விட்டு இப்ப நீ நீயும் கஷ்டப்படுற நாங்களும் கஷ்டப்படுறோம் எங்க உண்டு அப்புறம் போய் சேர வேண்டிய அந்த இமயமலையில அந்த சிவனோட அடியில நாங்க இப்ப உசுரோட இருக்கும் போதே போய் சேர போறோம் நாடு கடத்தப்பட்ட நாங்க கைலாய மலைக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போறாங்க போற வழியில உங்களுக்கு தாமரை மலர்கள் வேணும் தானே இங்க இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்துல ஒரு பெரிய குளத்துல நிறைய தாமரை மலர்கள் இருக்கு லட்சக்கணக்கான மலர்கள் இருக்கு அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குன்னு சொல்ல ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு இவங்க சந்தோஷப்படுறாங்க மொத்த மலர்களும் மொத்தமா ஒரு இடத்துல கிடைக்க போகுதுன்னு நினைக்கிற அந்த சந்தோஷம் அதே சமயம் இவங்க நாடுகப்பட்டவங்க அங்க இருந்து போகும்போது ஒரு மாட்டு வண்டியில திரையில மூடி வச்சிருப்பாங்க என்ன மூடி வச்சிருக்காங்கன்னு தெரியாமையே அது மேல இவங்களுக்கு ஒரு ஆர்வம் அதையே பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படியே மூடி வச்சிருக்கிற அந்த திற விலகுது விலகுனதுக்கு அப்புறம் உள்ள பார்த்தா ஒரு பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை ரெடி பண்ணி கைலாய மலைக்கு எடுத்து போய்கிட்டு இருக்காங்க அத பார்த்ததுமே இவங்களுக்கு அந்த பழைய நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருது அந்த சிவலிங்கத்தால இவங்களுக்கு அதையெல்லாம் நினைச்சு இவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டாலும் இன்னொரு பக்கத்துல தன்னோட தகப்பருக்கு எந்த ஒரு அவமானத்தையும் பண்ணிட கூடாது கொடுத்துட கூடாதுங்கிற விஷயத்திலயும் அவங்க குறிக்கோளோட இருக்காங்க அதே சமயம் அந்த பக்கத்துல நம்ம சதியோட தகப்பனை தட்சண காமிக்கிறாங்க சிம்மாசனத்துல உட்காந்து ஏதோ ஒரு பெரிய சொற்பொழிவா ஆத்து இருக்கார் என்ன பண்றாரு அப்படின்னா புதுசா இந்த நாட்டில் ஒரு சட்டத்தை கொண்டு வர ஒரு வழிபாட்டு முறையை கொண்டு வர அதன்படி இனிமே இந்த நாட்டில் வழிபட தகுதியானவர்கள் ரெண்டே ரெண்டு கடவுள் ஒன்னு விஷ்ணு இன்னொன்னு பிரம்மதேவர் இவங்க ரெண்டு பேரை தவிர வேற எந்த கடவுளை கும்பிட்டாலும் அது தண்டனைக்குரிய குற்றம் அப்படிங்கிறாரு அது மட்டும் இல்லாம அவர் ஏதோ ஒரு பெரிய யாகத்தை நடத்தப் போறாராம் அந்த யாகத்துக்கு வர்றவங்க கண்டிப்பா இந்த ரெண்டு கடவுளை மட்டும் தான் கும்பிடணுமே தவிர மித்த கடவுள்களை கும்பிடக் கூடாது அதுலயும் குறிப்பா அந்த அகோரிகளோட தெய்வமான சிவனை கும்பிடவே கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டுருக்காரு அப்படி அவங்க பேசிட்டு இருக்கிற சமயம் பின்னாடியே நம்ம நாரதரங்க வந்து சேராருங்க நாரதரை பார்த்ததுமே என்னையா இந்த ஏரியா பக்கம் வந்திருக்க அப்பா நல்லா இருக்காரா

சிலைக்கு பக்கத்துல சிவலிங்கத்தை பொண்ணு வச்சுட்டாலே அப்படி இப்படின்னு விசாரிக்கிறார் ஏத்தி விடுற தெரியுமியா தெரியும் இங்க உன்னோட கலகத்தை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இங்க என்ன நடக்குதுங்கிற மேட்டர் உட்பட எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு நீ நேரா கைலாய மலையில போய் அந்த சிவனை தான் பாப்பேன் எனக்கு தெரியும் அதனால உங்ககிட்ட நான் எதுவும் பேசுறதுக்கு இல்ல ஆனா ஒரு சேதியை மட்டும் கொண்டு போய் அந்த ஆள் கிட்ட சேர்த்து அவருக்கு எனக்கும் நடக்க போற இந்த யுத்தத்துல ஜெயிக்க போறது நானாதான் இருப்பேன் அப்படிங்கறத மட்டும் இன்னும் தெளிவா அந்த ஆளு காதுல விழுகுற மாதிரி பேசிட்டு வா அப்படின்னு சொல்லி சேதி சொல்லி அனுப்புறாப்ல இவரும் அவ்வளவுதான சிறப்பா சேதியை கொண்டு போய் சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில வந்த அதே சமயம் தாமரை முடிஞ்ச அளவு சேகரிச்சிட்டு அந்த பக்கத்துல இருந்து நம்ம சதி தேவி வர்றாங்க அவங்களை பார்த்ததுமே ஒரு வணக்கத்தை போட்டுட்டு என்னமா எப்படி இருக்க சௌக்கியமா இருக்கே அப்படின்னு விசாரிச்சா நாரதரா வர வேண்டும் வரவேண்டும் அப்படின்னா அவங்களும் ஒரு வணக்கத்தை போடுறாங்க அதுக்கப்புறம் என்ன இந்த பக்கம் அப்படின்னு விசாரிக்கிறாங்க ஒன்னு இல்லமா ஏதோ சின்னதா ஒரு வேலை உங்க அப்பாவை பாக்கணும்னு நினைச்சேன் பாக்க வந்தேன் அப்புறம் ஏதோ கேள்விப்பட்டேன் உனக்கும் உங்க அப்பாவுக்கும் தகராறாம எல்லாம் அந்த சிவனை வச்சுதான் நடக்குதாமே என்ன சிவன் மேல அம்புட்டாரோமா அப்படின்னு விசாரிக்கிறாரு இல்ல இல்ல அப்படி எல்லாம் எதுவும் கிடையாது ஏதோ அந்த வழிபாடு அப்பா மேல அந்த அவமானம் விழுந்துற கூடாதுங்கிறதுக்காக சிற்பி கொடுத்த சிவலிங்கத்தை எடுத்து வச்சேன் மத்தபடி எனக்கு ஒன்னும் பெருசா இல்லங்கிற மாதிரி பேசுறாங்க இருந்தாலும் பொண்ணு நீயே அச்சம் மடம் நானும் பயிர்ப்பு எல்லாம் இருக்க தானே செய்யும் இருந்தாலும் என்னதான் அந்த சிவன் உடம்பு முழுக்க சாம்பல பூசிக்கிட்டு சடமுடியோட அங்க எங்கேயும் தெரிஞ்சாலும் கூட ஆள் கொஞ்சம் அம்சமா நல்லா தாங்க இருப்பாப்ல அவரை நேரில் பார்த்து இல்ல மொதோதரவை அவரை பார்க்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு ஒரு ஆங்கர் மாதிரி இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருக்காரு அவங்களும் கொஞ்சம் வெக்கத்துல லைட்டா சிரிக்க அந்த சிரிப்பை பார்த்துட்டு இது போதும் இது போதும் இது போதும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பாட்டு பாடிட்டே அங்க இருந்து கிளம்பிடுறாப்ல அப்படியே ஆகாயத்துல அப்படியே பறந்து போய்கிட்டு இருக்கார் எங்க போறாரு கைலாயமலைக்கு போய்கிட்டு இருக்காரு அப்படி நம்ம நாகர் போய்கிட்டு இருக்கும்போது போது கைலாய மலையில நிறைய முனிவர்கள் தவ வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்கிறத பாக்குறாரு அதெல்லாம் பார்த்ததும் இவருக்கு ஒரு மாறி ஆயிடுதுங்க எப்பேற்பட்டவரோட பொண்ணு அவ யாரு நம்ம சரி அரண்மனையில ராஜபோக யோகத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த பொண்ணு எப்படி இந்த கல்லும் மண்ணும் முனிகளும் இருக்கக்கூடிய இந்த மாதிரி இடத்துல வாழ போறாங்களோ ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க போய்கிட்டு இருக்காப்ல அப்படி போய்கிட்டு இருக்கும்போது போது இன்னும் ரெண்டு மூணு சாம்பல் மாதிரி ஒண்ணு அங்கே இங்கே வந்து இவரை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கு யாராவது அப்படின்னு அப்படியே மனுஷன் லேண்ட் ஆகி கீழே பார்த்தா இதே கைலாய மலையில ரெண்டு காவலர்கள் அவங்க குறுக்கால போது எங்க பர்மிஷன் இல்லாம இந்த ஏரியா பக்கம் போக கூடாது அப்படி இப்படின்னு உரண்டு இருக்கிறாங்க நாரதர இவர் நாரதர் அப்படிங்கறது அவங்களுக்கும் தெரியும் நீங்க எந்த ஏரியா பக்கம் வந்தாலும் கலகம் தானே இந்த ஏரியா பக்கம் ஏன் வந்திருக்கிறீங்க ஏதாவது முக்கியமான செய்தி இருக்கா பூ உலகத்துல ஏதாவது செய்தி இருக்கா அப்படின்னு விசாரிக்கிறாரு விசாரிச்சு பார்த்தா ஆமா ஒரு முக்கியமான செய்தி இருக்கே பெண்ணோட வாசமே படாத இந்த கைலாய மலையில ஒரு பெண் வர போறா அப்படின்னு சொல்ல அதை கேட்டது இவங்களுக்கு ஷாக்கு எது ஒரு பொண்ணு வர போறாளா ஆம்பளை பசங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கிற இடமையாது தியாயம் பண்ணக்கூடிய ஒரு இடமையாது இந்த தியானம்

வழியா நார்தர் இப்போ கைலாய மலைக்கு வந்து நம்ம சிவனை பார்த்தாச்சு சிவங்கிட்ட இந்த மாதிரி ஒரு செய்தி எடுத்துட்டு வந்திருக்கேன் பூலோகத்து பக்கம் போனேன் கீழே நம்ம தட்சனை பார்த்தேன் அவன் உங்ககிட்ட ஒரு செய்தி சொல்லி அனுப்பிச்சு விட்டான் என்ன நடந்தாலும் நடக்க போற இந்த யுத்தத்துல அவர் தான் போறாரா கொஞ்சம் இருமா தான் பேசி திரீரா அந்த மேட்டரை பேசுற சரியே சொல்லியாச்சு இங்க பாருங்க எனக்கும் அந்த ஆளுக்கு எந்த பஞ்சாயத்தும் இல்ல ஏ மேல வெறுப்பு பாராட்டக்கூடியது அந்த தட்சன் மட்டும்தான் யார் ஒருவர் மத்தவர் மீது வெறுப்பை காட்டுகிறாரோ அவருக்கே துன்பம் அதிகம் இதுல நான் யோசிக்கிறதுக்கோ நான் செய்யறதுக்கோ ஒண்ணுமே இல்ல

மறுபடியும் தியானத்துக்குள்ள போயிட்டாருங்க இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம நார்தரோ மத்தவங்களும் பாடு இருக்க அந்த பக்கம் நம்ம சதி தேவி தூங்கிட்டு இருக்கும் போது மறுபடியும் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் எப்ப பார்த்தாலும் அந்த கைலாய மலை பக்கமே நின்றுட்டு இருக்காங்க அந்த ரூபம் வந்து இவங்கள டிஸ்டர்ப் பண்ணுது இவங்களோட பார்வை முழுக்க அந்த கைலாய மலை பக்கமே இருக்கு இருந்தாலும் இதெல்லாம் தான் அப்பாவுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கொய்யால தூங்குனாதான உங்களை பத்தி அந்த கனவுகள் எல்லாம் எனக்கு வரும் இனிமே நான் தூங்கவே மாட்டேன் எங்க அப்பாவுக்கு பிடிக்காத எந்த செயலும் செய்ய மாட்டேன் அப்படின்னு தூக்கத்தை கைவிட போவதாக நம்ம சதிதேவி தேவி அறிவிக்கிறாங்க அந்த மேட்டரை தன்னோட அக்கா கிட்ட சொல்ல அவங்களுக்கு ஷாக்கு என்னமா சொல்றீ சாப்பாடு தான் சாப்பிட கூடாது ஆனா நீ பழங்களை கூட சரமாட்டிக்கிற தண்ணிய கூட குடிக்க மாட்டேங்கிற இப்ப தூங்கவும் மாட்டேன்னு முடிவெடுத்திருக்கிறியே உடம்பு என்னத்துக்காரது அப்படின்னு அட்வைஸ் போடுறாங்க அதுக்குள்ள பார்த்தா மழை வர மாதிரி தெரிய மழை வரதுக்குள்ள கொஞ்சம் தாமரை மலர்களை எடுத்துட்டு வர வேண்டிய வேலை இருக்கு அத போய் நான் எடுத்துட்டு வரேன் சொல்லிட்டு குடுகுடுன்னு இவங்க போயிடுறாங்க மழை பயங்கர ஜோரா புயல் மலையா பேஞ்சுகிட்டு இருக்கு அந்த மலைக்கு மத்தியில மலர்களை தேடி நம்ம தேவி புறப்பட்டு போறான் இந்த பக்கம் அக்கா மருக ரெண்டு பேரும் இந்த நட்டு ராத்திரியில அதுவும் இந்த புயல் மலையில தங்கச்சி போய் கஷ்டப்படுறாளே போனவ திரும்பி வருவாளா இல்ல புயல்ல மாட்டி செத்து போயிடுவாளா அப்படின்னு பயப்படுறாங்க தான் தங்கச்சியை தேடி அவங்களே களத்துல இறங்குறாங்க அப்பா அம்மாவை டிஸ்டர்ப் பண்ண முடியாது ஏன்னா அவங்க யாகத்துல இருக்காங்க அதனாலதான் இவங்களே களத்துல இறங்கி நம்ம தேவிய தேடி புறப்பட்டு போறாங்க அதே சமயம் அந்த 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 பக்கம் பார்த்தா மலையில புயல்ல சிக்கி அவங்க காட்டை விட்டுட்டு வெளியில வராங்க பார்த்தா ஒரு மரத்தடியில போய் நிக்கிறாங்க அது ஒரு வில்வமரம் மேல இருந்து வில்வே இலைகள் இவங்க மேலே வந்து விழுகுது வில்வே இலையை பார்த்தாலே இவங்களுக்கு ஞாபகம் வரக்கூடியது அந்த பழைய விஷயங்கள் எல்லாம் நம்ம சிவனை பத்திய விஷயங்கள் எல்லாம் யாபகம் வருது ஆனா அவரோட நினப்பே வரக்கூடாது அப்படின்னு இவங்க ரொம்ப கட்டிட்டு இருந்தா திரும்ப திரும்ப அந்த நினைப்பு வந்து இவங்களை கெடுத்துக்கிட்டு இருக்கு அந்த வில்வ இலையை தூக்கி எரிஞ்சிட்டு அந்த மரத்தையே தியாகம் பண்ணிட்டு அவங்க இன்னும் வெளியில வராங்க வெளியில வந்து பார்த்தா அந்த கானகத்தை தாண்டி கைலாய மலைக்கு போகிற அந்த திசைப்பக்கம் வந்து நிக்கிறாங்க என்னையா கொடுமுறது எந்த பக்கம் போனாலும் நீதானா என்னைக்கு நான் ஒன்னை மொத மொத பாத்தறோம் அதுக்கப்புறம் ஏன் வாழ்க்கையில சந்தோஷங்கறதே இல்லாம போயிடுச்சு எங்க அப்பா முகத்துலயும் சந்தோஷங்கிறதே இல்லாம போயிடுச்சு இதுக்கு ஒரு மோச்சனமே கிடையாதா அப்படின்னு கத்தி கூப்பாடு போட்டுட்டு அப்படியே அங்க மயங்கி விழுந்துறாங்க அதே சமயம் பின்னாடியே வந்த அந்த அக்கா மாருகதான் அவளை கைத்தாங்களா கூட்டு போய் அரண்மனையில படுக்க போறாங்க ஆனா நாளாக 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 நம்ம தேவியோட உடம்பு ரொம்பவே நொந்து நூலாகிட்டே இருக்கு நல்ல காய்ச்சல் ஏற்கனவே சாப்பிடல தண்ணி குடிக்கல தூங்க மாட்டேன்னு சொல்லிட்டு தூக்கத்தை கை வந்துறாங்க இப்ப என்னடா காய்ச்சல் வந்துருச்சு கால்ல புண்ணு கையில புண்ணு அப்படின்னு ஏகப்பட்ட புண்கள் இப்படியே இருந்தா இவ செத்து போயிடுவான்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அக்கா மார்க பொத்தி பொத்தி தங்கச்சிய பாத்துக்கிறாங்க ஆனா அவங்க எந்திரிச்சதும் முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க என்ன வேலை அப்படின்னு கேட்டா ஒரு வழியா மலர்கள் எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டேன் இதுக்கப்புறம் அந்த மலர்கள்ல விஷ்ணுவோட பேர் எழுதணும் அவ்வளவுதான் அப்பாவோட தண்டனை முடிஞ்சிடும் நான் எழுத போறேன் நீங்க எல்லாம் வெளியில போங்க எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வெளியில அனுப்பிச்சுட்டு இவங்க அந்த மலர்களின் மீது விஷ்ணுவோட நாமத்தை எழுத ஆரம்பிக்கிறாங்க எழுதுறாங்க எழுதுறாங்க நாட்கணக்கா வார கணக்கா எழுதுறாங்க அதுவும் சாப்பாடு தண்ணி இல்லாம எழுதிக்கிட்டே இருக்காங்க உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல உள்ள அவ உசுரோட இருக்காளா அப்படிங்கிறது கூட தெரியல முத அக்காமாருக்க கதவை தட்டி கூப்பிட்டு இருந்தாங்க திறக்கல பின்னாடியே அம்மா போய் கதவை தட்டி கூப்பிடுறாங்க திறக்கல இதுக்கப்புறம் இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சேரிய சொல்லி யாருகிட்ட நம்ம அரசர்கிட்ட போய் சொல்றாங்க அங்க பார்த்தா அரசரு பொதுமக்கள் கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு ஏதோ வசந்தகால விழான்னு ஒண்ணு நடத்தப் போறாங்களாம் இந்த வருஷம் நடத்தணும் அதுக்கு சேரி சொல்லுங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க இந்த வருஷம் வசந்தகால விழாவுக்கு தேதி சொல்லக்கூடிய அந்த பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டதா இருந்ததா நம்ம சதி தேவிக்கு தான் கொடுக்கப்பட்டிருந்தது சோ அவங்க வந்து சொல்லும்போது நம்ம வசந்த கால விழாவை நடத்திக்கலாம்னு பேசிட்டு இருக்கும்போது அம்மா உள்ள வராங்க அதுக்கு உங்க பொண்ணு உசுரோட இருந்தா தானே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க உள்ள வந்து இந்த மாதிரி அவ தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம தூக்கம் இல்லாம நாட்கணக்கா விடிய விடிய உட்காந்து நீங்க கொடுத்த அந்த தண்டனையை ஏத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கா இப்படியே போனா அவ செத்துருவா வந்து என் பொண்ணை காப்பாத்தி கொடுங்க உங்க கால்ல வேணா விழுகிறேன் அப்படின்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிக்க வேற வழி இல்லாம அவரே அப்படியே ஒரு செகண்ட் இறங்கி வந்து தண்டனையாவது இலவாவது பரவாயில்ல

வச்சிருக்கணும்ன்றாரு இதெல்லாம் கேட்டா அக்காமார்களும் அம்மாமார்களும் பயங்கரமா சந்தோஷப்பட்டுகிட்டு இருக்காங்க எல்லாம் சிறப்பா போயிட்டு இருக்கு சரி எழுந்தத ஒரு பார்வை பார்க்கலாமேனு சொல்லிட்டு அங்க இருந்த ஒரே ஒரு தாமரை மலர் எடுத்து செக் பண்ணி பார்த்தா அதுல விஷ்ணுவோட நாமத்துக்கு பதிலா சிவனோட நாமத்தை எழுதி இருக்கு நம்ம தேவி சிவனை நினைக்க கூடாது அப்படினு நினைச்சு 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 விஷ்ணுவோட நாமத்துக்கு பதிலா சிவனோட நாமத்தை தெரியாதரமா எழுதி வச்சிருக்காங்க இத பார்த்த அப்பனுக்கு எவ்வளவு கோவம் வரும் வெட்டி துண்டாகிரவார தான் பொண்ண அப்படினு பார்த்தா அதே சமயம் இவங்களும் எப்படி இந்த நாம மாறுச்சு நான் விஷ்ணுவோட நாமத்தை தான் எழுதுனே ஆனா எப்படி இது சிவனாமம் மாறுச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஓனும் ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டு இருக்காங்க அப்பா என்ன பண்ணுவாரோன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க ஆனா அதே சமயம் அங்க நம்மளோட ரிஷி மகரிஷியும் வந்துடுறாரு நம்ம நல்ல ரிஷியும் வந்துடுறாரு எல்லாரும் முன்னாடி என்ன நடக்க போதோ கோவத்துல என்ன பண்ண போறாரோன்னு பாத்துக்கிட்டு இருந்தா தா மகளோட தலைய ரொம்ப ஆசையா கோவி விட்டு அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல நீ கொஞ்சம் மன அழுத்தத்துல இருக்க அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நானும் ஒரு காரணமா அமைஞ்சிட்டேன் அதனாலதான் எல்லாம் தப்பு தப்பா நடக்குது ஒன்னும் பிரச்சனை இல்ல மகளே தண்டனை நிறைவேற்றி ஆகிவிட்டது இதெல்லாம் நீ பெருசா கண்டுக்காத யாருக்கிட்டே இதை பத்தி பேசாதே நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றேன் அப்புறம் அந்த அக்காமார்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த மலர்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்த வேண்டிய அந்த வேலையை பாருங்க என் மகன் சாப்பிட்டு எம்பிட்டு நாளாச்சு அவளுக்கு ஏன் கையாலயே சாப்பாட ஊட்டி விடணும் அப்படின்னு அநியாயத்துக்கு நல்லவரா பேசுறாங்க அதே மாதிரி சொன்ன மாதிரியே தான் பொண்ணுக்கு தாங்கையால ஊட்டியும் விடுற ஊட்டி விட்டுட்டு நல்லா சாப்பிட வச்சு விட்டு அப்புறம் என்னமா வேணும் ஏதாவது வேணும்னா சிறப்பா செய்யலாம் சொல்லுமா அப்படின்னு கேட்க இல்ல நிறைய மலர்களை பறிக்கிறேன் பேர்ல நிறைய செடிகள் நான் துன்புறுத்திட்டேன் இன்னும் நிறைய மலர்களை நாம வளர்க்கணும் காடுக்கு தண்ணீர் பாய்ச்சணும் வயல்வெளிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சணும் தாவரங்களும் தோட்டமும் செழிப்பா இருக்கணும் அந்த வேலையெல்லாம் பாத்து ரொம்ப நாள் ஆய் போச்சு அதை கொஞ்சம் நான் மேற்பார்வை பார்க்கணும் விருப்பப்படுறதா சொல்ல அவ்வளவுதானே போய் சிறப்பா பண்ணு மகளே அப்படின்னு அனுப்பி வச்சுட்டு அந்த பார்வைய பாக்குற பொண்டாட்டி இந்த பார்வைக்கு என்ன அர்த்தம் கேட்டா நடக்க போற இந்த யுத்தத்துல அந்த சிவன் அந்த சிவனை எல்லா வேற என் பொண்ண எனக்கு எதிரான ஒரு ஆயுதமாவே மாத்திட்டாங்க இப்படியே நான் கோவத்தோடய நடந்துகிட்டு இருந்தா என் பொண்ணிருவேன் அதனாலதான் இப்படி உள்டாவா என் பொண்ணுக்கு விருப்பமான ஒரு நல்ல தகப்பனா நடந்துகணும் ஆசைப்படுறேன் அப்பத்தான் என் பேச்ச என் பொண்ணு கேப்பா அப்படின்னு மனசுல கொஞ்சம் கோபம் இருந்தாலும் அதையெல்லாம் வெளியில காட்டிக்காம பொண்ணுகிட்ட அநியாயத்துக்கு நல்லவரா நடந்துக்கிறாரு நம்ம தர்ஷன் அவர் ஏற்கனவே சொன்னதின்படி அந்த மலர்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் வெளியில வீசி எறிய போறாங்க வேலையாட்கள் ஆனா அதுக்கு மத்தியில அங்க ஒருத்தர் வந்து அந்த மலர்களை தாங்கிட்ட கொடுக்கும்படி தன் கிட்ட கொடுக்கும்படி கேட்கிறார் யாரு அது அப்படின்னு நம்ம உத்து பார்த்தா அட நம்ம நந்தி தாங்க அவரோட காது மாட்டோட காது இல்லையா பெருசா இருக்கும் அதை மறைச்சுக்கிட்டு மனுஷ மாதிரி வந்து அந்த மலர்களை தாங்கிட்ட கொடுக்கும்படி கேட்கிறார் அதே சமயம் அங்க நம்ம சதி தேவி வந்துட தேவியை பார்த்த அடுத்த செகண்ட் தேவியே அப்படின்னு சொல்லிட்டு

தெரிஞ்சிருது வந்து வேஷம் போட்டு வந்த நம்ம சிவனோட வாகனமான நந்திதேவர் அப்படிங்கறது ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருக்க சிவ வாகனத்துக்கு இங்க என்ன வேலைன்னு மேல அரசருக்கு பயங்கர கோபம் இது தெரியாம இந்த பக்கம் நல்லபடியா சிரிச்சு பேசி நந்தி தேவர் அங்க அஞ்சு வச்சிருந்த பக்கம் திரும்பி பார்த்தா அப்பா அநியாயத்துக்கு கோவப்படுறத பார்த்து இவங்களுக்கு இப்ப தாங்க பயம் வருது ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ எதுக்கு அவர் இவ்வளவு கோவப்படுறாரு அப்படின்னு தெரியாம முழிக்கிறாங்க கீழே இருந்த அந்த நல்ல ரிஷி இருக்காப்பில அவர்கிட்ட போய் என்னதான் ஆச்சு கொஞ்சம் எடுச்சொல்லியா அப்படின்னு விசாரிக்கிறாங்க மொத அவரு எனக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு ஒதுங்க பாக்குறாரு இல்ல இல்ல நீங்க சொல்லித்தான் ஆகணும் என் மீது

முடிஞ்சிருச்சு நினைச்சா இப்ப இன்னொரு பஞ்சாயத்து வந்து நிக்குது அந்த பக்கம் நம்ம நந்தி அந்த மலர்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் கைலாய மலையில சிவனை பார்த்து சிவன் தியானத்துல இருப்பாப்ல அவரை பார்த்து சிவனே சிவனே முழுங்க முழுங்க அப்படின்னு உசிப்பு விட்டு தியானத்துல இருந்து அவரை எழுப்பி விட்டு பாருங்களேன் கீழ நான் புலகத்துக்கு போயிருந்தேன் பக்கத்துல இருக்கிற நாட்டுக்கு போயிருந்தேன் நம்ம சதி தேவி உங்களையே நினைச்சு உருவிக்கிட்டு இருக்காங்க உங்க நினைப்பிலேயே பாருங்களேன் ஒரு லட்சம் தாமரை மலர்கள்ல விஷ்ணுவோட நாமத்துக்கு பதிலா உங்க நாமத்தை எழுதி வச்சிருக்காங்க எப்பேற்பட்ட பேரு அதுவும் ஒரு வகையில தியானம் தானே அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க சிவன் காண்டாயிரம் இந்த மாதிரியான ஒரு அற்பத்த விஷயத்துக்கா தியானத்துல இருந்து என்ன நீசுப்புன ஏன் தியானத்தை தடுத்ததுக்கு காரணம் இந்த மலர்கள் தான அப்படின்னு கேக்க நந்தி ஒரு மாதிரி ஆயிரங்க முற்றும் துறந்தவனா நீ இருக்கணும் அப்பேர் தான் இந்த கைலாயத்துல இடம் இருக்கும் உனக்கு ஏன் இந்த பூவுலகத்து ஆசைகள் எல்லாம் அப்படின்னு கேட்க நந்தி ஒரு மாதிரி ஆகி கால்ல விழுந்து மன்னிச்சுக்கோங்கய்யா ஏதோ ஒரு உணர்ச்சி வேகத்துல இந்த மாதிரி பண்ணிட்டேன் தேவியோட கைப்பட்ட இந்த மலர்களை பார்த்ததும் என்னையுமே அறியாத ஏதோ ஒரு சந்தோஷம் உங்க பக்கத்துல வச்சு அந்த தேவிய நான் நினைச்சிட்டேன் என் தாய் மாதிரி நினைச்சிட்டேன் அதனாலதான் பாசத்துல ஏதோ பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலர்களை எடுக்கிற இத கொண்டு போய் எங்கயாரும்

அந்த வேலையை பாக்குறாங்க யாகத்தில் விஷ்ணுவோட நாமத்தை சொல்லணும் அவங்களும் அழுதுகிட்டே விஷ்ணுவோட நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒரு வழியா விஷ்ணுவோட நாமத்தை சொல்லி முடிக்க அந்த யாகமும் கொஞ்சம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு அப்பா இன்னும் கோபத்தோட இருக்கா திரும்பி பார்க்கவே இல்லை பேசவே இல்லை என்ன ஆகும் அடுத்து நெக்ஸ்ட் எபிசோட் பார்ப்போம்